ஸ்டீன் பேக்கில் பின் பேக்கு நெகட்டிவ்லாம் கட் பண்ணி போடணும். பின் பேக்கு அதை பார்த்தா எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது. என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல. எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு? அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் எலி சார் படத்தில் நடிப்பேன். அவர் ஏதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி சார் நல்லா இருக்கும் பார், வச்சுக்கல்லாம் பார். ஒரு தடவை பாயாசம் சொல்லி 3 தடவை பாயாசம் சொன்னால் 3 தடவை பாயாசம் சொன்னால் நல்லா இருக்கு வச்சுக்கலாம் பார். சாயந்தரம் போய் சார், சார் ஒரு தடவை பாயாசம் சொல்லையிலே கட் பண்ணார் சார், நான் 3 பாயாசம் போட்டிருக்கேன் பார், சூப்பர். இது மனங்கொத்தி பறவையிலேருந்து தேசிங்கிறாலேருந்து இருக்கும். சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர், நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன். அப்படி தான் நான் வந்தேன். கதை சொல்ல வந்ததுக்கப்புறம் டைரக்ஷன், நீ சொல்கிற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது க்ளோஸ்னா என்ன, மிட்டுனா என்ன, ஒயிட்னா என்ன, ஒரு அளவும் தெரியாது. புரியுங்களா? உண்மையாக தானே சொன்னேன். இதெல்லாம் எப்போ கற்றுக்கிறது? நீ டைரக்டராக சேரு, அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரு, யார் சேர்க்கிறது? 7 வருஷம் 9 வருஷம் வாச்செல்லாம் அடை வச்சு சாப்பிட்டாச்சு, ஒன்றுமே செய்ய முடியல. அப்புறம் ஏதோ இன்ஃப்ளூயன்ஸில் சுந்தர்சி சார்ட்ட சேர்ந்தாச்சு. எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான். அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டரு போய் சேர்ந்தாச்சு. சுந்தர்சி சார் 14 அசிஸ்டண்ட்டு. அப்படியே போய் நிற்கிறேன். 2 மணி ஆச்சு, நைட்டு 2 மணி. திருப்பி சாய் சுரேஷ் சார் எடிட் பண்ணிகிட்டே இருக்கார். சாப்பிட்டு படியான ஏதோ புரோட்டாலாம் வாங்கி கொடுத்தாரு. சாப்பிட்டேன். ஜெமினியில் குளிர்து, ஏசி. பின் பேக்குன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா? பின் பேக்கு, ஸ்டீன் பேக்கில் பின் பேக்கு, நெகட்டிவ்லாம் கட் பண்ணி போடணும். பின் பேக்கு அதை பார்த்தா எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது. உள்ளே இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருந்து பொத்தி படுத்துட்டேன். பின் தானே ஒயிட் கலரு, அந்த நம்ம இது மாதிரி இருக்கும்ல சார், அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்ல, நல்லா இருக்கும். பொத்தி படுத்தா குளிருக்கு நல்லா இருக்கும். படுத்துட்டேன். காலையில் ஜெமினி லேப்லேருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. இதுலையா படுக்கிறதுன்னு எனக்கு பேட்டாவே இல்லை. இந்த பையில நீ ஏன் படுத்தேன்னாங்க. இதானே சார் நல்லா இருக்கு படுத்தேன்னு. நீ போய் ஆஹா சோழி முடிஞ்சு. பாலகோபி சார் இதுல ஏயா படுத்தேன்னு. இந்த இருக்கார் பாலகோபி சார், அதுல ஏயா படுத்த. சரி சார், சரி பார்த்துக்கலாம். நாமரு நமக்கு 100 படம் சுந்தர்சி சார்ட்ட. மணிவன் சார்ட்ட எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்ட்டை சட்டையை போட்டு அவராக போயிடுவார். இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின்னு. நாளைக்கு வரேன்டான்னு போனவர் வரவே இல்லை.
ஃபெர்னில் பேலஸ்லேருந்து வெளியே ரைட்டை விட்டு போய் காரில் ஏறணும். திருப்பி வர்றாரு, வேறு பேண்ட்டு போட்டிருக்காரு. யூகே செந்தில் போகிறேன், மிட்டில் க்ளோஸாக சார்ஜ் பண்ணுன்னு. இல்லைடா ஒய்டாக பண்ணும்டா, பில்டிங்க்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா, பேசாமல் 1 லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மாறிடுமையா, கண்டினியூட்டி டைரக்டரியா சொன்னேன். பேசாமல் வழக்கம் நீ ஓ வேலையை பாடுறேன்னு அப்படியே கிராஸ் பண்ணு. அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும். ஐயையோ அனுப்பிச்சுட்றாங்க, ஐயையோ அனுப்பிச்சு. சாய் சுரேஷ் சார், சார் மிட்டில் கட் பண்ணு, அவர் ஒயிலில் கட் பண்ணு, ஐயையோ போச்சே போச்சேன்னு. ஒரு எடிட்டருக்கு டைரக்ஷன் தேவையில்லை, ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை. நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் மொதல் தப்பு பண்ணால் எடிட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம். எடிட்டிங்கில் பார்த்துக்கிறோமா, பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம், டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும், ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும். அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம். வரவே வராதே, அடுத்த படத்தில் வராதே. அஜித் ஃபஸ்ட்டு படம் அஜித் படத்துக்கு ஸ்ரீகர் பிரசாத் எடிட்டர். அப்புறம் சரி வாங்க சார் அப்படின்னா, சார் இன்னைக்கு வர்றா சார். அவர் லேசாக பண்ணி நான் சிங்கிள் ஷாட்னு எடுத்தேன்ல, ஒய்டுன்னு எடுத்தேன்ல, லாங்குன்னு எடுத்தேன்ல, பூராத்தையும் கட்டி எறிகிறாரு. அப்போத்தான் தெரியுது இவர் ஏன் வந்தாருன்னு. அமுக்கிறதா அமுக்கிறதா எப்படி பாஸ் பண்ணுறது? இங்கே போனால் திரும்பினா ஓன்னா ஓன்னா திரும்பினா அப்படி இருக்குல்ல, ஓடுனா திரும்பினா அதை நீ அந்த ஓடுனா ரெண்டாவது ஓடுனா அதை கட் பண்ணா மாப்பிள்ளை ஃபாஸ்ட்டாக இருக்கு, டேய் ட்ரிம் பண்ணிட்டாங்கடா. பார்த்தான் சார் ஃபாஸ்ட்டாக இருக்குது சார். அதுதான் அந்த எடிட்டர் போகணும். பாம்பு கீரி என்ன ப்ரொடக்ஷனில் என்ன சாப்பிடலாம் நானே வாங்கி கொடுமா. பாம்பு கீரி கீரி பாம்பு பாம்பு கீரி. அப்போ சார் நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார், நீ எப்படி இருக்கோம். பாம்பு கீரி கீரி பாம்பு. பார்த்தீங்கன்னா பாம்பு அவ்வளோ பாஸ்டாக போகுது, கீரி அவ்வளோ பாஸ்டாக வரட்டுது சார். என் தம்பி எனக்கு அண்ணே அந்த சீனையும் வச்சுருக்கேன், இந்த சீனையும் வச்சுருக்கேன், எல்லா சீனையும் வச்சுருக்கேன்னு ஒரு எடிட்டராக அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டராக எனக்கு சப்போர்ட்டிவாக, இல்லைண்ணே அதில் உள்ள வந்துச்சுனே அதெல்லாம் தூக்கிட்டேனே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லுவார். என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல.
என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் கிடைக்கல. தம்பி பேட்செல்லாம் வேணாம்டா, நீ தான் தலைவர் ஆகிட்டே, உனக்கு எதுக்கு பேட்ச்சு? மண்டே பார்த்தா தான்டா காசு, உனக்கு எதுக்கு patch? Who is Balu Mahendra? Who is Balu Mahendra sir? அவர் தான் one of the editor, not a cameraman. Pune இன்ஸ்டியூட்டில் அவர் ஒரு கேமரா, அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்டர். எடிட்டிங் என் பேரை போடுங்கன்னாரு. சார் நான் தானே எடிட்ரு, நான் தானேயா வெட்டினேன் வேலையை பரியாம்பார். ஒரு எடிட்டிங் சென்ஸோட, எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியாது. So editor the must. நீங்கள் டைரக்ஷன் கற்றுக்கிறீங்க, கற்றுக்கல, ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார். ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க. பேப்பரில் மிட் ஷாட் க்ளோஸ் ஷாட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே, அதுதான் எடிட்டிங். அங்கே வந்துட்டார் எடிட்ரு, இது க்ளோஸு எடிட் மிட்னு கோடு போடுறீங்களே, அதுதான் எடிட்டிங். எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி காலில் விழுகிற புதில் இருக்குது.